வணக்கம், இது நம்ம details மற்றும் ஒரு வீடியோ. லேட் நைட்டில் ஒரு சின்னஞ்சிறு பொடியன் டிவி ஷோ பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த வீட்டுக்காரங்க வந்து கேட்காங்க, என்ன செய்கிறான்னு கேட்க, நான் டிவி ஷோ Timothy பார்த்து கொண்டிருக்கேன்னு சொல்ல, அவங்க சிரிச்சிட்டு ரிமோட்டை தான் நான் வேறு சேனல் மாற்ற போகிறேன்னு சொல்ல அந்த பொடியன் கொடுக்கல. உடனே அந்த டிவி ரிமோட்டை பறித்து டிவி ஓப்பன் பண்ணிட்டு இப்போ தூங்குற டைம் போய் தூங்குன்னு சொல்லி அந்த பொடியனை கூட்டிகிட்டு உள்ளே கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சுட்டு அவங்க வெளியில் வந்து சிகரெட் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து அந்த பொடியனுக்கு அந்த டிவி ஷோவில் பார்த்து Timothy என்ற அந்த முயல் அவங்களை பின்னுக்கு நிற்கிற மாதிரி இருக்கு. முழிச்சு பார்க்க உண்மையிலேயே அந்த Timothy பின்னாடி நிற்குது. அப்போ அந்த திமோத்தியை கூட்டிகிட்டு வந்து அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட, நான் உன்னை தூங்க சொன்னேன் தானே, நீ என்ன செய்கிறான்னு சொல்லி அவங்க கேட்க Timothy வந்தீங்கன்னு சொல்கிறாங்க. Timothy வந்து அந்த பொடியனை கட்டி பிடிக்குது. இவங்க அந்த பயத்திலே அப்படி பின்னாடி போகிறாங்க. நான் போய் திமோத்திக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொடியன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகிறான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் தேடி பார்க்கான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரெண்டு ரெண்டு கரெக்டு தான் இருக்குது. அந்த கரெக்டை எடுத்துகிட்டு வந்து வெளியில் பார்க்குறப்போ அந்த Timothy அந்த பொண்ணை தான் கொண்டு வந்து அந்த சுத்திலாலே தலையில் அடித்து கொலை செய்கிற பார்த்து பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கான். உடனே பயத்தில் ஓடி போய் தன்னோட ரூம் கதவை சாத்திட்டு சாவி துவாரம் வழியாக பார்க்கான். அந்த Timothy அதுக்கு முன்னாடி வந்து நிற்குது. உடனே இவன் பின்னாடி ரெண்டடி போய் கீழே விழுறான். Timothy தான் கொண்டு வந்த அந்த சுத்திலாலே கதவை உடைச்சிட்டு உள்ளுக்கு வந்து இப்போ விளையாடுற நேரம் என்று சொல்லுது. அதே நேரம் பார்த்து அந்த வீட்டு கதவெல்லாம் உடைச்சிட்டு போலீஸ் உள்ளே வராங்க. போலீஸ் உள்ளே வந்து பார்க்குறப்போ அந்த சோபாவில் சிறுவன் உட்கார்ந்துட்டு இருக்கான். பக்கத்தில் அந்த பொண்ணு சவமாக கிடக்குது. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி இந்த Timothy ஷோர்ட் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.